ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ சீரியலோடைய டேட் அண்ட் டைம் அனௌன்ஸ்மெண்ட் அஃபிஷியலாக வந்தாச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரீசெண்டாக தனம் அப்படின்ற நியூ சீரியலோடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ், because ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ப்ரோமோவே. ஹோல் ஸ்டோரியோடைய அந்த கான்செப்டை சிங்கிள் ப்ரோமோல அழகாக நமக்கு காமிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த சீரியலை எஸ்டெல்லா ஸ்டோரிஸ் கரண்டாக சின்ன மருமகளாக ப்ரொடியூஸ் பண்ணுற சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் சின்ன மருமகளுடைய டேரக்டர் மனோஜ் சார் தான் இந்த சீரியலும் டைரக்ட் பண்ணுறாங்க. ஆஸ் எக்ஸ்பெக்டட் இந்த சீரியல் நான் பிரைம் டைம்ல தான் லான்ச் ஆகுது. பட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய கிளைமாக்ஸ் ஷூட் ஓவர் ஆகிடுச்சு. இந்த வாரம் சாட்டர்டே வந்து கிளைமாக்ஸ் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆக போகுது. எப்பயும் நியூ சீரியலை 3:30 ஸ்லாட்ல லான்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ ஏதாவது ஒரு சீரியலை டைம் சேஞ்ச் பண்ணி 3:30க்கு மாற்றிட்டு வேற ஒரு நான் பிரைம் டைம் தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஸோ அதே மாதிரி தனம் சீரியலுடைய டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓ கிளாக் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ 3 ஓ கிளாக் போயிட்டு இருந்த தங்க மகள் சீரியலுடைய டைம் மட்டும் சேஞ்ச் ஆக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தங்க மகளை 3:30க்கு மூவ் பண்ணுவாங்க. இன்னும் அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ ஒரு பெரிய டைம் சேஞ்ச்லாம் நடக்காது. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய டைமிங்ல இனிமே தங்க மகளும் தங்க மகள் டைமிங் 3 ஓ கிளாக் ஸ்லாட்ல தனம் சீரியலும் லான்ச் ஆக இருக்கு. இப்போ கம்மிங் மண்டே, அதாவது பிப்ரவரி 10 அன்னைக்கு இந்த சேஞ்சஸ் நடக்க போகுது. இப்போதைக்கு தனம் சீரியலுடைய அஃபிஷியல் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சேனலே. ஸோ தங்க மகளுடைய அஃபிஷியல் டேட் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே அன்னைக்கு ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணுவாங்க. டிவி ஈட்டிக்கு தென்றல் வந்து என்னை தொடும்க்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான சீரியலாக 3 ஓ கிளாக் ஸ்லாட்டில் தனம் வந்து மெயின்டைன் ஆவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஸ்டோரி வந்து நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை பூர்த்தி செய்தா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.